சக்தி வாய்ந்த புலனாய்வு நிறுவனமான அமெரிக்காவின் எஃபிஐயின் இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் பட்டேலுக்கு டிக்கடித்துள்ளார் அதிபர் குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட காஷ் பட்டேல் அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஆதரவாக பேசிய விஷயங்கள் அமெரிக்கர்களின் கவனத்தை இந்தியா பக்கம் திருப்பியது கெட் ரெடி காஷ் கெட் ரெடி அமெரிக்க அதிபர் இருக்கையில் தற்போது அமர்ந்திருக்கும் டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஆண்டு நடந்த நிகழ்ச்சியில் சொன்ன வார்த்தைகள் இவை தனக்காக எது வேண்டுமானாலும் செய்யக்கூடிய காஷ் பட்டேலை பார்த்துதான் ட்ரம்ப் இப்படி பேசினார் எதற்காக சொன்னார் என்று விவாதங்கள் சூடுபிடித்த நிலையில் அவர் அதிபர் பதவிக்கு வந்ததும் அதற்கான விடை கிடைத்துள்ளது நாற்பத்து நான்கு வயதான இந்திய வம்சாவளியை சேர்ந்த காஷ்யப் பிரமோத் படேலை அமெரிக்காவின் உளவு நிறுவனமான எஃப் பிஐ யின் இயக்குனராக ஆக்கியுள்ளார் ட்ரம்ப் குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட காஷ் படேல் பிறந்து வளர்ந்தது நியூயார்க்கில் வழக்கறிஞராக பயணத்தை தொடங்கிய அவர் போதைப்பொருள் ஐஎஸ்ஐஎஸ் சம்பந்தமான வழக்குகள் என முக்கியமான வழக்குகளில் அரசு தரப்பில் ஆஜராகி வெற்றிகரமாக முடித்து காட்டி அசத்தி இருக்கிறார் கடந்த டிரம்ப் ஆட்சியில் பாதுகாப்புத் துறையில் உயர் பதவிகளில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது துணை உதவியாளராகவும் தீவிரவாதத்துக்கு எதிரான தேசிய பாதுகாப்பு கவுன்சிலில் சீனியர் இயக்குநராகவும் இருந்துள்ளார் பாதுகாப்பு சம்பந்தமான முக்கிய முடிவுகளை காஷ் காஷ்பின் ஆலோசனையை கேட்டே டிரம்ப் எடுத்து வந்ததாக சொல்கின்றனர் அதுவும் தீவிரவாதத்தை பொறுத்தவரை ட்ரம்பின் முடிவுகளுக்கு பின்னால் மாஸ்டர் மைண்டாக காஷ்பட்டேல் இருந்துள்ளார் காஷ் பட்டேலை டிரம்பின் விசுவாசி என்று அமெரிக்க ஊடகங்கள் அடையாளப்படுத்துகின்றன அயோத்தி ராமர் கோயில் விவகாரத்தில் பிரதமர் மோடிக்கு ஆதரவாக காஷ்பட்டேல் பேசியது அமெரிக்காவின் கவனத்தையும் இந்தியா பக்கம் திருப்பியது அயோத்தி கோயில் திறக்கப்பட்ட போது பாபர் மசூதியை இடித்து கோயில் கட்டப்பட்டுள்ளதை குறிப்பிட்டு அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன அப்போது ஐம்பது ஆண்டுகால வரலாற்றை மட்டுமே பார்க்கும் ஊடகங்கள் ஐநூறு ஆண்டுகால வரலாற்றை பார்க்க தவறிவிட்டதாக பிரதமர் மோடிக்கு ஆதரவாக களத்துக்கு வந்தார் காஷ் பட்டேல் இது தொடர்பாக பேட்டி ஒன்றில் பேசிய அவர் இந்து கோயில் ஒன்று இடித்து தள்ளப்பட்டு அதனை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சி தான் ஐநூறு ஆண்டுகளாக நடந்து அயோத்தி கோயில் கட்டப்பட்டுள்ளது ஆனால் இதை பற்றி அமெரிக்க ஊடகங்கள் பேசுவதில்லை அதற்கு பதில் இந்தியாவுக்கும் பிரதமருக்கும் பாதிப்பை தரக்கூடிய தவறான செய்திகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஒருவேளை ட்ரும் மோடியும் ஒரே மாதிரியான நபர்கள் என்று ஒப்பிட்டுதான் இப்படி செய்கிறார்களா என்று தெரியவில்லை என்று கூறியிருந்தார் டிரம்பை போல் பிரதமர் மோடியும் வலிமையானவர் என அவர் பேசியது இந்திய அரசியல் வட்டாரத்திலும் மாறியது காஷ் பட்டேலை கொண்டு வருவதற்கு செனட் சபையில் எதிர்கட்சியான ஜனநாயக கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் ஆனால் வாக்கெடுப்பில் நாற்பத்தி பேர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் ஐம்பத்தி பேர் ஆதரவு தெரிவித்ததால் அவர் நியமனம் உறுதி செய்யப்பட்டது காஷ் பட்டேலை எஃப் இயக்குனர் இயக்குநர் ஆக்கியதற்கு இந்தியாவில் இருந்து வரவேற்பு இருந்தாலும் மற்றொரு பக்கம் விமர்சனமும் இருக்கிறது மோடியின் ஆதரவாளர் என்றும் இந்துத்துவ கொள்கை கொண்டவர் என்றும் சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர்